Pandian Stores சீரியல்ல இனிய எபிசோட பொறுத்தளவு நம்ம thangamayil அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வீட்டுல நடக்கிறத எல்லாமே சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த மாதிரி மாப்பிள்ளை வந்து பணம் எல்லாத்தையுமே அவங்க அப்பா கிட்ட தான் கொடுக்குறாரு, என்கிட்ட கொஞ்சம் கூட செலவுக்கு கொடுக்கறதே இல்லை, என்கிட்ட செலவுக்கே பணம் இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பு புலம்புன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் thangamayil புலம்பிக்கிட்டு இருக்கா, இங்க raaji யோட அம்மா சாப்பிடாமவும் உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டலுக்கு போகாமவும் அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து முத்துவேலும் சக்திவேலும் வராங்க. அப்ப சக்திவேலுக்கு ஒரு ஃபோன் வருது. அதுல போ மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக வரோம் அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்றாங்க. நாளைக்கு என்ன பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இங்க thangamayil மறுபடியும் காமிக்கிறாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் thangamayil சொன்ன உடனே உடனே பாக்கியம் இருந்துகிட்டு ஒரு ஆட்டோ அப்படி என்னன்னு போய் கேட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. ஆனா நம்ம thangamayil ஓட அப்பா, இப்ப நீ போய் அங்க சண்டை போட்டா நம்ம பொண்ணோட வாழ்க்கை தான் கெட்டு போவோம், ஏற்கனவே நம்ம நிறைய ஃப்ராடு தனம் பண்ணி வச்சிருக்கோம், இப்ப போயிட்டு சண்டை போட்டோம்னா நம்ம பொண்ணோட வாழ்க்கை தான் சிக்கல்ல போய் முடியும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே அமுக்கிடுறாரு. அதுக்கப்புறம் பாக்கியம் இருந்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்தணும், நீ தான் உன் வீட்டுக்காரரை உன் வழிக்கு கொண்டு வரணும், அதுக்கப்புறம் வீட்டோட கொத்து சாவியையும் உன்கிட்ட கொண்டு வரணும், உன்கிட்ட இருந்து தான் மற்றவங்க எல்லாம் பணம் வாங்குற மாதிரி நீ தான் கொண்டு வரணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. இங்க thangamayil வந்து நம்ம raaji, meena இவங்க ரெண்டு பேர்த்தையும் கிச்சன்ல மீட் பண்ணி, நாளை கழிச்சு மாமாவோட பிறந்த நாள் வருதுல்ல, அதை பத்தி வீட்டுல யாருக்கிட்டலாம் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்றாங்க. இப்பொழுதைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு பேர்த்துக்கிட்ட மட்டும், அதாவது வந்து நம்ம senthil, saravanan, kathir, அதுக்கப்புறம் வந்து நம்ம பழனி, இவங்க நாலு பேர்கிட்ட மட்டும் சொல்லலாம், அத்தைக்கிட்டையும் அரசிக்கிட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னு திட்டம் போட்டு மொட்டை மாடியில அவங்க ரெண்டு பேரும் நாலு பேரும் இருக்காங்க இல்லையா, அங்க போயிட்டு இவங்க மூணு பேரும் சொல்லலாம் அப்படின்னு போறாங்க. ஆனா விஷயத்த சொன்னா அவங்களாம் அதை பெருசாவே எடுத்துக்கவே இல்லை. ஏன்னா நாங்க யாருமே எங்க அப்பாவோட பிறந்த நாளை இங்க கொண்டாடினதே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா இது ஐம்பதாவது பிறந்த நாள், விசேஷமான பிறந்த நாள், அதனால கேக்கு வெட்டி கொண்டாடணும், நீங்க கலந்துக்கிறீங்களா கலந்துக்கலையா அப்படின்னு கேட்கத்தான் வந்தோம், நீங்க கலந்துக்கலனாலும் நாங்க கொண்டாடாம விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபைனலா நாங்களும் ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.